இப்போது பொதுவாக கேர்ள்ஸ் எடுத்தோன்னு சொன்னால், நான் மொத்தமாக எல்லா கேர்ள்ஸும் தான் எடுக்கிறேன், சரியா? குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் அப்படி இல்லை. ஸோ கேர்ள்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் இப்போ மோஸ்ட்லி வந்து கேர்ள்ஸை வந்து வேலையை போட மாட்டாங்க. நீ பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தாலும் சரி, அக்கௌண்டண்ட்டாக படித்தாலும் சரி, நீ ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸுக்கு போய்ட்டு வேலை பார்க்கணும், ரைட்டா? ஆனால் ஐடி அப்படி இல்லை. நீ பாயாக இருந்தாலும் சரி, கேர்ள் இருந்தாலும் சரி, உனக்கு வீட்டிலேருந்தே பார்க்கலாம், ஆஃபீஸ் போகணுன்னு கட்டாயம் ஒன்றும் இல்லை. அண்ட் உதாரணத்துக்கு கேர்ள்ஸ் எல்லோரும் பாய்ஸ் தான் இதை பண்ணாங்க, பாய்ஸ் தான் அதை பண்ணாங்கன்னு. ஆனால் கம்ப்யூட்டர் ஐடின்ற ஒரு உலகம், ஐடின்ற ஒரு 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 பொருள், ஐடின்ற ஒரு ஒரு விஷயத்துக்கு உயிரை கொடுத்ததுன்னு சொல்கிறது ஒரு பெண், அடா ஆகஸ்டா லவ்லேஸ், அடா லவ்லேஸ்ன்னு சொல்லுவாங்க. யார் சாமி இவ? இவ தான் ஒன்றாவது ப்ரோக்ராமர். ப்ரோக்ராமர்னா, ப்ரோக்ராமிங்னா சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர் அப்படின்னா என்ன? என்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் கம்ப்யூட்டர், நீ ஃபோன், டிவைஸ், இதெல்லாம் பிடிக்கணும். இதெல்லாம் ஒரு உடம்புன்னு வச்சுக்கவே, இதெல்லாம் உடம்பு. ஆனால் கை இருக்குது, கால் இருக்குது, இதை பார்க்கலும் மவுஸ் இருக்குது, மானிட்டர் இருக்குது, கீபோர்ட் இருக்குது, இதெல்லாம் பார்க்கலும் பிடிக்கலும் உணரலும். ஆனால் சாஃப்ட்வேர் ஒரு ப்ரோக்ராமை உணர இயலாது, பார்க்க இயலாது. பார்க்க இயலானா அது உள்ளுக்கு எப்படி, அது மெஷினாக ஒரு ஸ்க்ரீனில் வாரது விளங்குது, கலர் கலர் ஆகிக்குது. இது ஜஸ்ட் ஒரு இன்டர்ஃபேஸ். இது சாஃப்ட்வேர் இல்லை, இது ஒரிஜினல் சாஃப்ட்வேர் இல்லை, ரைட்டா? ஜஸ்ட் ஒரு இன்டர்ஃபேஸ் தான். ஓகே, இது ஒரு ஆப். அந்த ஆப்புனா அந்த ஆப் எங்கே இருக்குது, ரைட்டா? ரைட்டா? அது விளங்கா. அது உசுறு மாதிரி, எப்படி உயிர் மாதிரி. நம்ம மூச்சடிக்கிற மட்டும்தான் தெரியும் எப்படி உசுறு விளங்குது இல்லையோ, அதே மாதிரி ஒரு டிவைஸ், ஒரு கம்ப்யூட்டர் இயங்கணுண்டா சாஃப்ட்வேர் வேணும். உங்களோட ஃபோனில் ஓஎஸ் போயிட்டுன்னா உங்களோட பிசி வேலை செய்யுமா? செங்கால் மாதிரி தூக்கி வீச தான் வரும். மொபைலில் ஓஎஸ் போயிடுச்சுன்னா வேலை செய்யுமா? ஏலா. அப்படி தான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, ப்ரோக்ராம். இதெல்லாம் உருவாகினது இவங்க. அப்படின்னா கணனிக்கு உயிர் கொடுத்த தாய், mother of computer. Father of computer எல்லாருக்கும் தெரியும். ஆனால் mother of computer Ada Lovelace. Right right, okay. இப்போ இது வரைக்கும் விளங்குச்சுன்னா, ஸோ எங்களோட போடியமான லைஃப் எடுத்துக்குவோம், ரைட்? இப்போ நீங்கள் கேர்ள்ஸ் ஆகிகளும் பாய்ஸ் ஆகிகளும், மோஸ்ட்லி கேர்ள்ஸ் தான் கோர்ஸ்க்கும் அட் ஆகிறீங்க. யூஸ்வலாக எப்படி கேட்கணும்னு சொன்னால், உங்கள் லைஃப் எங்கே போய்கிட்டு இருக்குது? எப்படி உங்களோட லைஃப் எங்கே போய்கிட்டு இருக்குது?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கேட்டுச்சா? வடிவேல் சொல்கிற மாதிரி எங்கே போய்கிட்டு இருக்குதுன்னே தெரியாமல் போய்கிட்டே இருப்பாங்க சிலவங்க. ஒரு ஐடியா ஒன்று இல்லை, இதில் முடிச்சுட்டு பார்ப்போம் அப்படின்னு. The ways oh things it's useless. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்கன்னா, எப்படி சரியாக பதிலாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் என்ன? யா, ஒரு கேள்வி நான் கேட்குறேன், அந்த கேள்விக்கு நீங்கள் பதிலாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா, நியர்லி 10 லட்ச ரூபா ரிவார்டாக தரோம். ரைட்? வேணாம், 10 லட்ச ரூபா ரிவார்டா? வாவ் வாவ், என்ன சொல்ல, என்ன பங்கு சொல்கிற? யா, இந்த கேள்வி அப்படியே போட்டிக்கிறேன், வழங்கு தானே. The waste of things it's useless அப்படின்னு சொன்னால், இப்போது சல்லி சம்பாதிக்கிற விதம் என்னன்னு கேட்டால் சொல்லிடும். நான் கேட்குற கேள்வி எப்படி தான், ஒரு பொருளாய்க்கலும் ஒரு விஷயமாய்க்கலும் என்ன வேணாலும் இருக்கணும், எதா வேணாலும் இருக்கணும், எப்படியா வேணாலும் இருக்கணும். அதை வச்சு காசு சம்பாதிக்க இயலாது அப்படின்னு என்ன சரி உங்களுக்கு தெரிஞ்சால் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், தாராளமாக சொல்லலாம். நீங்கள் சொல்கிற பொருளை வச்சு காசு சம்பாதிக்க இயலான்னு சொன்னால் இது யூஸ்லெஸ், இது தேவையில்லை. ரைட்டா? நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கக்கா பி. ஃப்ராங்காக பேசுவோமே, ஓப்பனாக பேசுவோம். எதுக்கு வெக்கம் அது இதெல்லாம் பட்டு பீன்னு சொல்கிற வெக்கமா இல்லை. நான் உதாரணம் சொல்கிறேன், ட்ரைனேஜ் குளிர கக்கா கக்கா நிற்கிது. ஸோ இது வந்து அவசியமாக அவசியம். இதை வச்சு காசு சம்பாதிக்க இயலான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஏழும். ஏண்டா இதை கொண்டு வைத்து தான் கேஸ் செய்கிறாங்க, பயோகேஸ், பயோ அண்ட் புகர், அதாவது கம்போஸ்ட் செய்கிறாங்க. ஸோ இதோட படம் மட்டுமேச்சு அந்த டாய்லெட் எல்லாம் கட்டி இதாக்கி எடுப்பான் அதாச்சா. ஸோ அதை மாதிரி. அண்ட் சில பேர் சொல்லிடும் கனவை வச்சு ஒன்றுமே சம்பாதிக்கலான்னு சொல்லிடும். நான் உதாரண எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, ரைட்டா? நீங்கள் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு என்ன வேணால் சொல்லிடும், இதை வச்சு இது ஒரு பொருளுங்க, இதுங்களை யூஸே இல்லை, இது யாருக்குமே யூஸ் இல்லை, இது யாருக்குமே காசு சம்பாதிக்கல. அதுதான் கேள்வி. எப்படி கேள்வி? இதை வச்சு காசு சம்பாதிக்க இயலா, இது வந்து யூஸ்லெஸ், இது தேவையே இல்லாத ஒரு பொருள். அப்படி ஏதாவது ஒன்று இருந்தால் மெசேஜ் பண்ணவும், உங்களுக்கான ரிவார்ட் உங்களை நாடி வரும். ரைட்டா? இப்படி ரைட்டா? ஓகே, இதுதாங்க என் எஜுகேஷன் சிஸ்டமோட பிள்ளைன்னு சொல்கிறேன். எப்படி பணம் சம்பாதிக்கணும், பணத்தோட சைக்காலஜி என்ன, நாம் ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க மறுக்குது. எக்ஸாமா படி படி படி, மார்க்ஸ் எடு மார்க்ஸ் எடு, படி படி, வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போ, புள்ள பெற்று போ, கல்யாணம் முடிச்சுக்கோ, சாவு சாவு சாவு, இதுதான் வாழ்க்கை, இதுதான் கன்செப்ட், இதுதான் ரவுண்ட், இதுதான் ரவுண்ட், இந்த ரவுண்டுக்குள்ள தான் நீக்கணும். வாவ், சூப்பர்ல. எங்கள் எஜுகேஷன் சிஸ்டத்தை ஒன்று அதை மாற்றினாரே போதும், நாடு தானாக மாறிடும். உனக்கு பிடிக்குதா நீ செய், உனக்கு ஃபோட்டோகிராஃபர் ஆகணும்னா ஆகு, ஆனால் ஒன்று ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கும், அதை விளங்கிக்க, அந்த ஃப்யூச்சருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணு. ஒரு ஆர்டிஸ்டோட வேலை பழி போக ஏஐ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. ரைட்டா? அன்னைக்கு ப்ரெஷ்டாக வரைஞ்சாங்க, இன்றைக்கி டிஜிட்டலைஸாக வரைஞ்சாங்க. ப்ரெஷ்ஷை பிடிச்ச கை டிஜிட்டலைஸாக பிடிக்க தெரியலைன்னா வேலை இல்லை.
அண்ட் நான் திரும்ப முன்னாடி கேள்விக்கு வரேன். இதுதான் கேள்வி, சரியா? இதுதான் கேள்வி. கீழே number the ways or things it's useless. இதை வச்சு காசு சம்பாதிக்கலாம், ஒரு ரூபாவும் சம்பாதிக்கலாம், இது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, இந்த மனித சமுதாயத்துக்கு இது தேவையே இல்லாத ஒரு பொருள், ஒரு செயல். அது செயலாய்க்கலும் எதா வேணாய்க்கலும், கனவுன்னு நீங்கள் கனவுன்னு சொல்லலும் உங்களுக்கு, இல்லாட்டி ஒரு அசைவுன்னு சொல்லலும், இல்லை ஒரு ஐடியான்னு சொல்லலும், இல்லை பூமிக்கு வேறுபட்ட பூமியிலே இல்லாத அண்ட பிரபஞ்சத்தில் எதை வேணாலும் நீங்கள் காட்டலும், அகில உலகம் அண்ட சராசரத்தில் எதை வேணாலும் உங்களுக்கு சொல்லலும், எதை சரி ஒரு பொருள் ஓ செயலோ எது சரி என்ன வேணாலும் நிற்கலும், அது செயலாக வேணும், தூக்கம்னு வேணால் நிற்கணும், தூக்கம் பிரயோஜனம் இல்லைன்னு வேணாலும் சொல்லலும், தூக்கம்னு சொல்கிற யூஸ்லெஸ், அதை வச்சு காசு சம்பாதிக்கலான்னு வேணாலும் உங்களுக்கு சொல்லலும். செத்து போன நாய் ரோட்டில் போகுது, செத்து கிடக்குதுங்க, அந்த நாயின்னு வேணால் சொல்லிடும், செத்த நாய் உண்டு, அது ஒரு பிரயோஜனமே இல்லை, நெலும்பு பிரயோஜனம் இல்லை. இதை மாதிரி எதா வேணும் எது வேணாலும் நிற்கணும், சரியா? சொறி நோயின்னு சொல்லுங்களே, தலைவலி, காய்ச்சல், அதை மாதிரி டான்ஸ், கை அசைப்பு, கை அசைகிறது, டாட்டா காட்டுறது, பாய் காட்டுறது, சிரிக்கிறது, தூங்குறது, நினைக்கிறது, என்ன தேவைன்னா ஆரம்பிக்கல, இது யூஸ்லெஸ், இது யாரும் எவ்வனுக்குமே பிரயோஜனமே இல்லைன்னு சொல்கிற ஏதாச்சும் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு ஆன்சர் இல்லை. நீங்கள் எத்தனை ஆன்சர் வேணாலும் சொல்லுங்கள், சரியாக சொன்னீங்கன்னா 10 லட்ச ரூபா உங்களுக்கு, ரைட்? இது ஓப்பன் சேலஞ்சுனா எல்லாருக்கும் தெரியும். இப்படி நான் சேலஞ்சு பண்ணிக்கிறேன், நீங்கள் நான் பிள்ளையாக சொன்னால் உங்களுக்கு கேஸ் கூட போடணும் போலீஸில், ரைட்? ஓப்பன் சேலஞ்ச் எடுத்துக்கொள்கிறவங்க எடுத்துக்கொள்ளுங்க, காசு சம்பாதிக்க இயலான்ற ஏதாவது ஒன்று, ரைட்? ரைட், ஓகே. இதுதான் எங்கள் எஜுகேஷன் சிஸ்டம். இதை இந்த மாதிரி ஒரு கேள்வி எங்கேயுமே எவனுமே கேட்டிக்க மாட்டான். நான் கேட்குறேன், it's okay. ஏன்னா நான் வேறுங்க, நான் டிஃப்ரெண்ட், ஓகே? ஸோ இதுதான் எஜுகேஷன் சிஸ்டம். எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றுங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. எஜுகேஷன் மார்க்ஸ் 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 மார்க்ஸ்ன்னு உலகம் ஓடிக்கிட்டிக்குது. அந்த ஓடிக்கிட்டிக்கிற ஆக்சுவலாக சொல்லலாம், நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறேன் தானே, இதை ரெக்கார்ட் பண்ணுற இந்த நேரம் இப்போ 1:54, சரியா? காலையில் விடிய 1:54, சரியா? விடியனா விடியோட நைட்டு 12 மணி ஆகி இப்போ 1:54 ஆகுது, சரி. 9 மணிக்கு எனக்கு ஒப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் எக்ஸாம். எப்படி 9 மணிக்கு என்கிட்ட எக்ஸாம் இருக்குது. ஆனால் நான் இந்த எக்ஸாமுக்கு நான் புக்கை திறந்து கூட பார்க்கல, நான் என்னத்தை எழுத போகிறேன்னு கூட எனக்கு தெரியலை. ஆனால் அதெல்லாம் வச்சுட்டு தான் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு. 7 மணிக்கு ரிலீஸ்ட்டு சொல்லி, சரியா? 7 to 8, right? So இப்போ 1:55னா இப்போ 2 மணின்னு நான் 6 மணிக்கு எழும்பணும். எனக்கு 4 ஹவர் டைமுக்கு நான் இப்போ தூங்கினாலும் 9 மணிக்கு எக்ஸாம் ஒன்று, இன்னும் 6 ஹவர், எனக்கு 6 ஹவர் எனக்கு எக்ஸாம். நான் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், இதை எடிட் பண்ணி எல்லாம் முடிச்சு ரிலீஸ் பண்ண கொள்ள ஒரு டைம் ஒன்று போய்த்துரும். அண்டர்ஸ்டுட்? ஸோ அப்படி தான், அது அப்படி தான்.
ரைட்? எக்ஸாமை பின்னால் ஓடாத. ரேங்க் நம்பர் 1 எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை. ஓ லெவல் 9 பாடம் பாஸ் ஆகிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. ரைட்? அவங்களோட அம்மா சொல்லுவாங்க, பாஸ் ஆகு, படி படி, படிப்பு இம்பார்ட்டன்ட் தான். அதை நான் எப்படி படிக்கிறோம், என்னத்தை படிக்கிறேன்டி, இது தேவையில்லாத ஒரு சப்ஜெக்டை படிச்சுட்டு என்னத்துக்கு பிரயோஜனம்? ஆ ரைட், அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அதை கன்சிடர் அப்படியே விட்டுட்டு நாங்கள் இப்போ வரோம் செக்யூரிட்டி. வா, செக்யூரிட்டி, ஐடிக்கும் செக்யூரிட்டிக்கும் என்னதான் சம்பந்தம்? நீங்கள் குர்கான்னு நினச்சிங்களா? அதான் இல்லை.